ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நாளை நீ நினைத்த நல்லதொரு விஷயம் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும் நிச்சயமாக. உனது வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் பார்த்திருக்கின்றேன். அதில் சந்தோஷம் நிம்மதிகளை விட கஷ்டமும் கண்ணீரும் மட்டுமே இருப்பதை நான் பலமுறை உணர்ந்திருக்கிறேன். உன்னை தேற்றுவதற்கும் உன் வாழ்க்கையின் சுவடுகளை திருத்தி எழுத கர்ம வினைகளுடன் இந்த முருகப்பெருமான் போராடி வருகின்றேன். உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டுமே சிந்து, அதில் எப்போதும் தவறில்லை. ஆனால் உன்னை கொஞ்சம் கூட மதிக்காது உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிஷத்தை வீணடித்து விடாதே. உன் வலியினை நான் எப்படி புரிந்து கொள்ளாமல் இருப்பேன்? சொல் பார்க்கலாம். உனக்கு மன வலியை ஏற்படுத்தப்பட்டதற்கு நியாயம் கேட்கின்றாய். அதற்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நல்லதொரு நியாயத்தை வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையோடு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உனக்கான காலத்தை உருவாக்கி விட்டேன். அது இன்னும் சில நாட்களில் அருமையாக, சந்தோஷமாக, நிம்மதியாக அதில் நீ கலகலப்பாக பயணிக்கப் போகிறாய். கவலைப்படாத என் செல்லமே, உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. இனி நீ சகல வளமும் நலமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். நான் சொல்வது சரிதானே? அந்த குழப்பத்திற்கான காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே, சரியான முடிவு எடுக்காமல் திணறுகிறோமே. இந்த நிலையில் இப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்வேன். நிச்சயமாக அது நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் என்று நம்பிக்கை வைத்து தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையுடன் இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. திடமான மனதுடன் செயல்படு. நிச்சயமாக சில இடங்களில் நீ எல்லாவற்றுக்கும் ஏன் அவ்வளவு அவசரப்படுகிறாய்?
நீ அவசரமாக முடிவெடுத்து விடுவதால் தான் எல்லாமே சரியற்று தலைகீழாக மாறிப்போகிறது. சற்று நிதானமாக முடிவெடுத்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இதை செய்யலாமா கூடாதா, இது சரியாகுமா, இது எடுபடுமா, நடக்குமா என்று புரிந்து போகுமா என்று யோசித்து யோசித்து செயல்படு. பிறகு இதுதான் உன் முடிவு என்று தீர்க்கமாக இருந்து செயல்படு. எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது. முடிவு முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது உன் மூச்சையே திணற வைக்கும். அதுபோலத்தான் நீ எப்போதும் சாந்தமாக இரு. எதற்கடுத்தாலும் நீ கோபப்படுகிறாய். உன் எதிர்பார்ப்பு என்ற ஒன்றினால்தான் கோபம் வருகிறது. எதிர்பார்ப்பது எப்போதுமே சாதகமாகும் என்று சொல்ல முடியாதல்லவா? நடக்கவும் செய்யும். சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் விதிப்படி கர்ம வினையின்படி அது நடக்காமலும் போகும். நாம் அதை ஆபத்தாக ஆக்கிவிடக்கூடாது. நீயோ ஏதாவது ஒரு கற்பனையில் மிதந்து விடுகிறாய். வாழ்க்கையை நல்லபடியாக வழி நடத்தி செல். சந்தோஷத்தில் சிரிக்கிறாய், ஆனால் இதே கஷ்டத்திலோ நீ கலங்கி போய் விடுகிறாய். அதனால் இரண்டுமே ஒன்றாக எடுக்க பழகிக்கொள். சந்த சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வந்து மறைவது மறைந்து கொண்டேதான் இருக்கும். நாம் தான் அதற்கு ஏற்றார் போல வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நீயே முடிவை அவசரமாக எடுக்காதே. எல்லா சூழல்களையும் கடந்து வருகிறாய். எனக்கு நன்றாக தெரியும். கஷ்டம் என்று எதிலும் ஒதுங்கி போகாதே. கஷ்டத்தை கஷ்டம் என்று எடுக்காமல் அதை எப்படி நிவர்த்தி பண்ணுவதற்கு நிச்சயமாக அந்த இடத்தில் ஒரு வழி இருக்கத்தான் செய்யும். அந்த வழியை தேடு. அதை மட்டும் சரியாக எடுத்து நடத்திவிடு. கஷ்டம் என்பது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். அதையே பழக பழக கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை உணர ஆரம்பித்து விடுவாய். கஷ்டத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம். அதே போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அது தரும் சிரிப்பை முழுமையாக நம்பாதே. ஏனென்றால் அடுத்த நிமிடம் மாறவும் செய்யும், மாறாமலும் இருக்கும். மொத்தத்தில் அவசர முடிவு எடுக்காதே. ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை பண்ணி செய். இதோ நாளை உனக்கு நல்லதொரு செய்தியை நிச்சயமாக உன் கண்களுக்கு நான் காண்பிப்பேன். உன் பிரார்த்தனைகள் இவற்றுக்கெல்லாம் வழி கொடுக்கும். நான் உன்னோடு என்றும் இருப்பதால் எல்லாமே நல்லதாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் உனக்கு இதைவிட நல்ல சந்தர்ப்பங்களை தந்து கொண்டுதான் இருக்கிறேன். நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். நல்ல எதிர்காலத்தை உனக்கு அமைத்து கொடுத்து உன்னை அதில் நல்ல சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த முருகப்பெருமான் நல்லதொரு ஆஸ் ஆசீர்வதிப்பேன். எனவே எதையும் எப்போதும் எதிர்மறையாக மட்டும் எண்ணிவிடாதே.
நடந்ததெல்லாம் நன்மைக்கே, இனிபோல் நடக்கப் போவதெல்லாம் உன் நலமான வாழ்க்கைக்கே. உன் கர்மவினை எல்லாம் முடிந்து விட்டது என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு மகிழ்ச்சியான பாதையில் நீ நடந்து செல்லப் போகிறாய். உற்சாகத்தோடும் வாழ்க்கையோடும் அந்த பாதையில் ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கிச் செல்கிறாய். உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் வளர்ந்து உயர்ந்து கொண்டே செல்லப் போகிறாய். நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். நல்ல செய்தி ஒன்று கேட்டு உன் உள்ளம் ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறது. வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாமே உன் கையில் கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத காரியங்கள் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நடத்தி தரப்போகிறேன். நான் சொல்வதை கேள். நான் சொல்படி நடந்தால் நிச்சயமாக உனக்கு நீ விரும்பிய ஒன்று உன் கையில் கிடைக்கும். அது கிடைத்ததும் முருகா முருகா என்று நன்றி சொல்ல துள்ளி குதித்து என்னிடம் என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. இதோ இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக போய்விட்டது. நாளை நீ நினைத்த நல்லதொரு விஷயம் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. இதுவரை இருந்த அனைத்து மனக்கசப்புகளும் இனிமையாக பிரதிபலிக்கப் போகிறது. உன் வாழ்க்கை வசந்தம் நிறைந்த சோலைவனமாக மாறப்போகிறது. இனி நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றி பாதைதான். என் கரங்களை நீட்டி உன்னை சுற்றியுள்ள இந்த மாதிரியான இக்கட்டானில் இருந்து விடுபட நிச்சயமாக வைப்பேன். உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த இன்னல்கள் அழியப் போகிறது. நன்மைகள் மட்டும்தான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும். எல்லா எல்லா கஷ்டங்களையும் உன்னுடைய பாரத்தை என் மேல் போட்டுவிடு. நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.